புரட்சி தலைவருக்கு என்னோட பொன்மன செம்மலுக்கு இன்று பிறந்த நாள், நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாள். நான் வருஷம் வருஷம் வருவேன், என்னோட மக்களை பார்ப்பேன். கண்டிப்பா இந்த மாதிரி உலகம் போற்றும் உத்தமர் இந்த உலகத்தில் கிடைத்ததாலதான் நம்மள மாதிரி தம ஏழை எளியோர் மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்குது. கண்டிப்பா அவர் வாழ்ந்த காலத்துல அவர் சொல்லுவாரு ஒரு ப ஒரு டயலாக்கு, இந்த முகம் அந்த இதயம் வந்து மறைஞ்சிருக்கிறதாலதான் வந்து நல்லவங்க கெட்டவங்க பார்க்க முடியல. அந்த முகம் வந்து முகத்துல இதயம் இருந்துச்சுன்னா ஒவ்வொருத்தரையும் நம்ம அடையாளம் கண்டிருக்கலாம். ஆனா அது என்னமோ தெரியல, அது மறைஞ்சிருக்கிற இடத்துல இருக்கிறதாலதான் இந்த தோசை தேச துரோகிகளும் அவரு கூட வாழ்ந்தவங்களும் அந்த பாரு வந்து பாக்குறாங்க பாரு. நம்மள மாதிரி ஏழை எளியோர் தான் வந்து பாக்குறோம். பட் அவரை நினைச்சு அவங்க கிட்ட நல்லா சம்பாரிச்சவங்க யாருமே வந்து பாக்குறதும் இல்ல, செய்யறதும் இல்ல. அதை நம்ம ஒவ்வொரு வருஷமும் பாத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா ponmanasemmal புரட்சி தலைவருக்கு நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாளுக்கு இங்க வந்திருக்க அத்தனை தூய இல்ல இதயத்திற்கும் கண்டிப்பா அந்த இதயக்கனி நன்மையை கொடுப்பாரு, நல்லதை நடத்துவாரு. கண்டிப்பா ponmanasemmal என்ற என்னைக்குமே இந்த வையகம் வாழும் வரை அவர் வாழ்ந்து கொண்டேதான் இருப்பாரு. ஹாப்பி பர்த்டே தலைவா, ஹாப்பி பர்த்டே தலைவா, ஹாப்பி பர்த்டே தலைவா. எங்கள் மக்கள் திலகத்திற்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி. புஷ் பண்ணிக்காங்கண்ணா, வந்துட்டு இருக்காங்க நம்ம சேனலை. ஆஹ் சரிங்க. ரெண்டு மூணு வேணும்ன்றவங்க வாங்கிக்கோங்க. ஆஹ் இந்த உனக்கு பத்தே தரேன். எவன் முன்னாடி வரானோ அவனுக்கு தாண்டா கடாக்கறி. அந்த மாதிரி ஃபேமிலி நம்ம. எனக்கு பேர் வச்சது யாரு? அவருதான். ஒன்னு ஆறு எழுபத்தி ஏழு நான் பிறந்த அவரு சிஎம். ஆஹ் அத நினைக்கலன்னா எப்படி? இன்னைக்கு பாரு எல்லா தமிழ் சினிமாவையும் சும்மா ஓட்டி கொடுத்துட்டு இருக்கேன். எவனாவது படம் எடுத்துருவான், அதுல எனக்கு வாய்ப்பு தர மாட்டான். ஆனா அவனுக்கு நான் வாய்ப்பு தரேன் பாரு. என் ponmanasemmal என்னை விட்டுருவாரா?
இன்னும் கொஞ்சம் அவளுக்கு தான் ரெண்டு கொடுங்க.
ஆஹ் இந்தாடா இந்தாடா வச்சுக்க, வாங்கிக்க. ஆஹ் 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 இங்க இருக்கிறவங்களுக்கு அது கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் நீங்க எடுத்துக்க.
போதும்டா போதும்டா. கொஞ்சோண்டு
ஆஹ் இந்தாங்க.
ரெண்டு குழந்தை போங்கடா, போ போ, எல்லாருக்கும் ஒண்ணு போங்க.
ஆஹ் ஐயோ சாரிங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆஹ் ஒண்ணு கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்ந்திருக்காருன்னு ஒவ்வொரு நாளும் பழச மறந்தா பல பேருக்கு ஆபத்தான், பல பேருக்கு ஆபத்தான். எப்பயுமே பழச வந்து நம்ம மறக்கவே கூடாது. நம்மளோட நம்மளோட சாவுலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவர்கிட்ட வாங்கி தின்ன சாவெல்லாம் பாரு ரொம்ப மோசமா இருக்கும். ஆமா, ரொம்ப வேதனையா இருக்கு எனக்கு. இந்தாம்மா.
ரெண்டாயிரப்பட்டில ஐயா பேர் வச்சாரு, இளவரசி.
ஆஹ் நீங்க எத்தனாவது எத்தனாவது வருஷமா பிறந்தீங்க?
இளவரசி.
ஒன்பது ஒன்பது அறுபத்தி மூணுல.
அறுபத்தி மூணு. நான் வந்து எழுபத்தி ஏழு, ஒண்ணு ஆறு எழுபத்தி ஏழு. ஒத்த கடையில எனக்கு பேட்டி இது பேர் வச்சாங்க.
என்ன தண்டையார்பேட்டை
ரெண்டாயிரப்பட்டில வந்தார்.
முசிறி புத்தன் பேத்தி நானு.
அப்படியா?
ஆமா, இந்த கட்சி உருவாக்குறதுக்கு காரணமே எங்க தாத்தா தான்.
ஆமா.
ஓகேங்களா? நான் எல்லாத்திட்டையும் இன்னைக்கு உள்ள ஜெயக்குமார், எடப்பாடியார் எல்லாத்திட்டையும் சொல்லியிருக்கேன், சொல்றேன்.
ஆனா அவங்க வேஸ்ட் இல்ல, நம்ம ஆளு தலைவர்.
சரி விடுங்க, அதான் சொல்லியிருக்காருல, இந்த முகம் வந்து எதையும் வந்து முகம் இருக்கிற இடத்துல இருந்துச்சுன்னா அத்தனை பேரையும் அடையாளம் கண்டிருப்பாரு. அவரே அடையாளம் கண்டுக்காம அது மறைஞ்சிருக்கிற இடத்துல இருந்ததால சம்பாரிச்சாங்க.
பாரத் ரத்னா பாரத் ரத்னா ponmanasemmal purachithalaivar நிறுவன தலைவர்னு முதல்ல போர்டு வைக்க சொல்லுங்க. முதல்ல எல்லா எதுவுமே வைக்கிறது கிடையாது, வைக்கிறதே கிடையாதுங்க.
யாரு இருங்க, நான் என் பையன் ஹீரோ ஆகிக்கிட்டு, என் பையன் ஹீரோ ஆகிட்டு இருக்கான், அவன் சம்பாதிக்கட்டும், அவன் சம்பாதிக்கட்டும், நம்மளே வச்சுக்கலாம் நம்ம சொந்த காசுல.
கட்சி தலைவர் யாரு?
ஏன்னா தண்ணி தண்ணி வைக்க மாட்டேன்றாங்க.
நிறுவன தலைவர் யாரு? இது வாங்கணுமா? ஆமா, கிளீன் பண்ண.
நீங்க வேற வாங்க, அதை போய் பாத்துறேன். இந்தா மேடம், ஹாப்பி. அண்ணே அண்ணே, ஆ ஐயா ஐயா அம்மா தாயே இந்தாங்க. ஆ இந்த அம்மா ஹாப்பி பர்த்டே. அவ்வளவுதான், நம்ம இங்க இருக்கிற வரைக்கும். ஐயா எங்க புரட்சி தலைவருக்கா வாங்க, வந்துடுறேன் வந்து.
விட்டாங்களே, ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது விட்டாங்களே.
ஆஹ் நான் வரேம்மா, நான் ஜெயிக்கிறேன் முத. ஆஹ் கவுன்சிலரா நான் முசிறி புத்தனோட பேத்தி. எங்க புரட்சி தலைவருக்கு பிறந்த நாளுங்க, எங்க ponmanasemmalுக்கு பிறந்த நாளுங்க, என் தங்கத்திற்கு, எங்க தங்கத்திற்கு பிறந்த நாளுங்க, எங்க எங்க ரிச்சாக்காரருக்கு பிறந்த நாளுங்க, எங்க ஏழைகளின் தலைவருக்கு பிறந்த நாளுங்க. இந்த தமிழகம் வாழ்ந்துங்க. அதுக்கு எங்க தலைவர் வந்து ஒவ்வொருத்தர் மனசுலயும் ஆணி அடிச்ச மாதிரி ஏழைங்களுக்கு செய்யுடா செய்யுடா செய்யுடான்னு வாழ்த்துனுங்க அந்த உலகம். கண்டிப்பா ஹாப்பி பர்த்டே தலைவா. இந்தடா வாங்கிட்டியா? நீ நிறைய வாங்கினல? சரி இந்த ஐயா.
வாங்கிக்கிறேன் மேடம்.
அப்பா நானே உங்களுக்கே கொடுக்கலனே, அவ்வளவுதானே. அப்பா ஆ அம்மாவை பாத்துடலாமா?
வேணாம் போமா.
மா நான் ஒரே அஞ்சு நிமிஷம். ஆஹ் அத அத மா தர்ம தாயே, தெய்வ தாயே, இப்படி ஒரு மகனை பெற்றதுக்கு ஆண்டாண்டு காலம் வந்து உங்க பேர் நிலைச்சு நிற்க புரட்சி தலைவரை கொடுத்த என்னோட சத்தியபாமா தாயே, உங்களை போலயே ஒவ்வொரு பெண்மணியும் இந்த தமிழகத்துல வாழணும், வளரணும், இருக்கணும்னு அம்மாவை வேண்டிக்கிறேன். நன்றி.
நூத்தி ஒன்பது சொன்னாங்க.
தானே ஏன் எல்லாம் விடுவாங்க. மா தர்ம பத்தினியே, என் தங்கத்தின் தங்கமே, என் புரட்சி தலைவரின் அற்புதமான தாயே, தார தாரமே, தாய்க்கு பின் தாரம்னு சொன்னாரு. தாயையும் தாரத்தையும் ஒன்னா பார்த்தவர் நம்ம புரட்சி தலைவர். இப்படி ஒரு தாய் இருந்ததாலதான் அப்படி ஒரு மாமலைய வந்து இந்த தமிழ்நாட்டுல அவரு வந்து பிடிச்சிருக்கிறாருன்னா, இதயத்துல எல்லார் இதயத்திலையும் ஒரு இதய கனியா வாழ்ந்தாருன்னா இந்த தெய்வத்தாய் கண்டிப்பா தாய்க்கு பின் தாரம்னு சொன்னாங்க ஜானகி அம்மா. கண்டிப்பா அந்த அம்மா வந்து நான் குழந்தையில வந்து நான் பார்த்திருக்கேன். எனக்கு முத்தம்லாம் கொடுத்துருக்காங்க. முத எம்ஜிஆர் ஐயா முத்தம் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் அம்மா எனக்கு முத்தம் கொடுத்தாங்க எங்க தாத்தாவால. இன்னைக்கும் மறக்கவே முடியல. கண்டிப்பா அம்மா உங்களோட ஆசீர்வாதம் இந்த தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பா தேவை. யாரெல்லாம் நம்மளை வந்து ஏழைகளை துன்புறுத்துறாங்களோ அவங்க மனசுல எல்லாம் நீங்க போய் மக்களுக்கு நல்லது செய்யுங்க செய்யுங்கன்னு நீங்க சொல்லணும். இந்த பிறந்த நாள்ல நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் நம்ம புரட்சி தலைவரோட பிறந்த நாள்ல நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.